FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஒன்ஸ் அகெயின் நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணிட்டீங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக புறக்கணிக்கிற வாய்ப்பு அதிகம்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே அதிமுக புறக்கணிச்சிட்டாங்க. பிஜேபிக்கும் இந்த தேர்தல் இப்போ கண்டெஸ்ட் பண்ணுறது நல்லதில்லை அப்படின்னு தான் சொன்னீங்க. அவங்களும் கொஞ்சம் இந்த தேர்தலில் புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் மூணாவது இன்னொரு விஷயம் சொன்னேன், சீமான் ஒருத்தர் தான் போல்டாக நிற்பாருன்னு. அவர் ஒருத்தர் தான் போல்டாக நிற்கிறாரு. ஸோ சொல்லுங்கள்.
சீமான் எல்லா தேர்தலையும் போல்டா நிற்கிறனால தான் மேலே வர்றாரு.
ம்
1.1ல இருந்து ஒருத்தர் 8.2க்கு வந்திருக்காருன்னா எல்லா தேர்தலையும் போல்டா நிற்கிறாரு.
ம்
அவரோட போல்ட்னஸ் தான் தினகரனையும் கமலஹாசனையும் தாண்டி வர வச்சுது. தினகரன் கமலஹாசன்லாம் பெரியவங்க, இவர் சாதாரண 1.1ல இருந்து வந்தவங்க தான்.
ம்
அவர் 5.5 4லாம் எடுத்தவங்க எடுத்த எடுப்பிலே. இன்னைக்கும் அதே இதுல வந்து சீமான் இங்க நிற்கிறது என்டிஏயும் நாளைக்கு பலகீனப்படுத்தும், அதிமுகவையும் பலகீனப்படுத்தும்.
ம்
விக்கிரவாண்டியில நின்னது அண்ணாமலை அடிச்சு நின்னாரு. விக்கிரவாண்டியில அண்ணாமலை தான் ஸ்கோரர். அன்புமணி கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணாரு. அவர் வந்து என்டிஏ வர்சஸ் இண்டி கூட்டணின்னு கொண்டு வந்தாரு. பாமக கேண்டிடேட்டை அன்புமணிங்கிறவரை அண்ணாமலை அனௌன்ஸ் பண்ணாரு. அன்புமணியும் அண்ணாமலையும் வந்து இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி விக்கிரவாண்டி வீதிகளில் இறங்கி ஓட்டு கேட்டாங்க. என்டிஏவோட எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு அவர் அண்ணாமலை அதை பிரம்மாண்டமா பண்ணாரு. இங்க அண்ணாமலை நிற்காதது வந்து எனக்கு தெரியும். பாஜகவில் கோர் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அதில் தமிழிசை எல்லாம் அம்மா தாயே, எடப்பாடி வந்து மோடி பொருளாதாரத்தையே காலி பண்ணிட்டாருங்கிறாரு, ரூபாய்க்கு மதிப்பு விழுந்துட்டுங்கிறாரு. காங்கிரஸுக்கு 63 சீட்டு சுனில் கனுகோலு மூலமா ஆஃபர் கொடுத்துருக்காருன்னு அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் வருது. அதுல சட்டசபையில காங்கிரஸ் ஏன் கூப்பிடல திமுகவுக்கு செக் வைக்கிறாரு. அப்போ அவர் காங்கிரஸ் நோக்கி நகர்றாரு.
ம் ம்
எல்லா இதுலயுமே பிஜேபி கூட கூட்டணி கிடையாது கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அவர்கிட்ட ஒரு கூட்டணி வந்துடாதான்னு நயினார் நாகேந்திரன், தமிழிசை அம்மையார் இவங்கெல்லாம் கோர் கமிட்டியில இருக்கிறாங்க. இவங்க கண்டஸ்ட் பண்ணாண்டான்னு சொல்லியிருப்பாங்க. நேஷனல் பார்ட்டி தேசிய மாநில தலைவர் என்ன செய்திருக்க முடியும்? எனிவே அண்ணாமலை வந்து பவர்ஃபுல் பார்ட்டி பிரசிடென்ட் தான். சீமான் இண்டிவிஜுவல் பார்ட்டி தெளிவா நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியும் நிற்காததும் என்டிஏ நிற்காததும் சீமானுக்கு பெரிய பூஸ்ட். நிச்சயமா நான் சொல்றேன், சீமானுக்கு பி டீம் தான் எடப்பாடி கூட கூட்டணி வேணும்னு சொல்லக்கூடிய தமிழிசையும் நயினார் நாகேந்திரன் அவங்க சீமானை வளர்த்து விடாம விட மாட்டாங்க. இந்த வகையில ஆன் the whole எது எப்படியோ உள்ள என்ன நடந்தோ நமக்கு தெரியாது. எடப்பாடி நிற்காததும் என்டிஏ நிற்காததும் சீமான் ஒரு போல்டான லீடர் எந்த இடத்துல நிற்பாருன்னு மக்கள் மத்தியில சீமானுக்கு இண்டிவிஜுவல் லீடர்ஷிப் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப்போட பெரிய அளவு போயிட்டு இருக்கு. எடப்பாடி இதுல பின்னடைவு சந்திக்கிறாரு. கொங்கு வேளாளர்கள்ட்ட எடப்பாடி இதுல பின்னடைவு சந்திக்கிறார். யார் நிக்கலங்கிறத கொங்கு வேளாளர்களே பேசுறாங்க அளவுக்கு ஒரு செட்பேக்கு. அங்க விக்கிரவாண்டியில எடப்பாடி நான் வன்னியர்கள் மத்தியில பின்னடைவு சந்திச்சாரு. 10.5 எதிர்கொள்ள துணிச்சல் இல்லாம களத்தை விட்டு போயிட்டாருன்னு பறையர்கள், செங்குந்தர்கள், யாதவர்கள், உடையார்கள்லாம் அங்க ஃபீல் பண்ணாங்க. இங்க வந்து நான் வெள்ளாள கவுண்டர் மட்டும் இல்லை, வெள்ளாள கவுண்டரே ஏன் நிக்கலைங்கிற ஒரு ஃபீலிங்கை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எடுக்கிறாங்க. அதுல சீமான் போல்டா நிற்கிறாருங்கிறத பாக்குறாங்க. இது மனச்சாட்சி உள்ள, நியாய உணர்வு உள்ள, உண்மையை சொல்லக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் பல கருப்பையா இருந்தாலும் சரி, மணினாலும் சரி, ஷியாமனாலும் சரி, குபேந்திரனாலும் சரி, பிரியனாலும் சரி, பாண்டியனாலும் சரி சொல்லுவாங்க. அது இல்லாம உள்ளவங்க அதை சொல்ல மாட்டாங்க. எனக்கு நியாயம் இதுல உள்ள சிக்னிபிகன்ஸ் என்னன்னு தெரியுது, நான் ஆணித்தரமா சொல்றேன்.
ஓகே, இப்போ வந்து ஒரு பழக்கம் தமிழ்நாட்டு அரசியல் 4 முனை போட்டியாக இருக்கும் சூழலில் இப்போ வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருமுனை போட்டி மாதிரி தான் போகுது. போட்டி அங்கே இல்லை, பட்டு திமுக நாம் தமிழ் வரும்போது அதிமுக மற்றும் என்டிஏ வாக்குகள் சீமானுக்கு எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்?
சீமான் வந்து ஈரோடு கிழக்கை பொறுத்தளவுல களம் வர்றதுக்கு முன்னாடியே அதிமுக அடிச்சிட்டார். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்த சொல்லும்போது கொடநாடுல சிசிடிவி இருந்தா, கரண்ட் இருந்தா சீஃப் மினிஸ்டர் கேம்ப் இதுல அப்படிங்கிற கருத்தை அவர் அடிக்கிறாரு. அப்போ அவர் வந்து திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்களா, அண்ணா திமுக அடிச்சு தான் அதுல விளையாடுறாரு. இலவசங்கள்ல அண்ணா திமுக அடிக்கிறாரு. இப்போ கடைசியா ஆளுங்கட்சியா அரசு அதிகார பலத்தோட இடைத்தேர்தல் நடத்துறதுலையும் அண்ணா திமுக இப்படிதான் பண்ணுன்னு சொல்லும்போது அவர் பேஸ் பண்ணி உள்ள ஓட்டு, அருந்ததியர் உள்ளொதுக்கீடு, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடு, இலவச நாட்டுக்கு கேடு, இந்த மாதிரி அவர் சம்பந்தப்பட்ட இஷ்யூ திமுக அண்ணா திமுக இருந்து மாறுபட்ட இஷ்யூஸை முன்னெடுத்து தான் அவர் போவார். சீதா லட்சுமணி கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி கேண்டிடேட்டை போட்டிருக்கதா கருதுறேன். பெரிய புராணம், பெரியார் புராணம், இதெல்லாம் வந்து அந்த 8% பாஜக என்டிஏ ஓட்டுல ஒரு பெரிய பகுதி வரும்னு நினைக்கிறாரு. அதிமுக ஓட்டுல தங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதிமுக ஓட்டு வந்தா போதும். எடப்பாடிக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது, அந்த ஓட்டர்ஸ் மேல எடப்பாடிக்கு லீடர்ஷிப்புக்கு ஒரு கண்ட்ரோல் கிடையாதுங்கிறதான் சீமான் கருத்து தான். ஆதவ் அர்ஜுனா, சுனில் கனகுல் போன்றவங்களாம் ஊசியை நாட்டி தலைகளை நின்று எடப்பாடியை ப்ரொமோட் பண்ண நினைச்சாலும் vote transferring capacity, seat controlling capacity Edappadi கிடையாதுங்கிறத சீமான் வந்து விக்கிரவாண்டி இதுலயே வந்து தெளிவா சொல்றாரு. 25% ரெட்டலை ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு என்ன எடப்பாடிக்கு செல்வாக்கு இருக்குங்கிற பாணிக்கு அவர் அடிக்கிறாரு. அதே மாதிரி அண்ணாமலை வந்து எடப்பாடியை மதிக்காமலே 50 பூத்துல என்டிஏ வந்து பாமக தான் லீட் பண்ணக்கூடிய அளவு கொண்டு வந்துட்டாரு. அப்போ இங்கேயும் வந்து எடப்பாடிக்கு ஒரு டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இருக்கணும், அவருக்கு ஒரு லீடர் இன்னும் பார்த்தெல்லாம் சீமான் களம் ஆட மாட்டாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவே மதிக்காதவர் தன்னோட இஷ்யூவை சொல்லி மேல எழுந்து வர பார்ப்பாரு. அவர் இங்க களத்துல நிற்கிறது வந்து 234க்கும் ஈரோடு கிழக்கு உட்பட 233 பிளஸ் ஈரோடு கிழக்கு தான் இருக்கிறார்.
26ல கமலஹாசனையும் தினகரனையும் 21ல பலகீனப்படுத்தி அவங்கள 2.5 2.5க்குன்னு தள்ளிட்டு இவர் 6.8 வரை வந்தார் இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துக்குள்ள என்டிஏயையும் அதிமுக பலகீனப்படுத்தக்கூடிய வீகத்தை தான் பண்ணுவாரு. இவங்க களத்தை விட்டு போனது சீமானுக்கு ஒரு பிளஸ் தான். சாதாரண மக்கள் நம்மளோட இருக்கிறான், நம்மள ஒருத்தனா இருக்கான், நம்மளை நம்பி களத்துல நிற்கிறான், தெளிவா நிற்கிறாங்கிறத தான் பார்ப்பாங்க. அது சீமானுக்கு ஒரு பிளஸ்ஸை வந்து 2026ல கொடுக்கும். எடப்பாடி பழனிசாமி ஈர்ப்பு சக்தியற்றவர், இதுல பலகீனப்பட்டுட்டாருன்னு தான் நான் கருதுறேன்.
சரி, திமுகவோட கேண்டிடேட் செலெக்ஷன் எப்படி இருக்கும்?
சூப்பரா பண்ணியிருக்காங்க. அந்த பெல்ட்டுக்குள்ள பவர்ஃபுல் முதலியார், ஒரு லைட் வெயிட் முதலியாரா இல்லாம பவர்ஃபுல் முதலியாரா தேர்ந்தெடுத்துருக்காங்க.
சந்திரகுமார் அவர் தேமுதிக தான் போனார்.
முதலியார்கள் அந்த சீட்டு தங்களுக்கு வேணும்னு சக்கரமிசில இருந்து ஜெயங்கொண்டான்ல இருந்து மதுராந்தகத்துல இருந்து எல்லாருமே அதுல விரும்புறாங்க. அந்த அமைப்புகள் கூடுனாங்க. நம்ம பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ்ல அவங்களோட குரலை ஒலிக்கக்கூடியவன் தான். அந்த வகையில் இன்னைக்கு அவங்க போட்டிருக்காங்கன்னா என்டையர் பெல்ட்டுக்குள்ளே மு க ஸ்டாலின் வந்து கலைஞரோட நுணுக்கமா ஒரு கேண்டிடேட் போட்டு அதோட தாக்கம் வந்து எடப்பாடிக்கு எதிராட்டும் தனக்கு ஆதரவாட்டும் செயல்படக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாருன்னு தான் நான் பார்க்குறேன். நல்ல நல்ல விதமா கேண்டிடேட் செலெக்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. ஒருவேளையில பெரியார் குடும்பத்துல இருந்து ஒரு கேண்டிடேட் போட்டு சீமான் கேண்டிடேட் வரும்போது அது வந்து பிறமொழியாளர் பிளஸ் தமிழருங்கிறதுல சீமானுக்கு ஒரு பிளஸ், கூடுதல் பிளஸ். நமக்கு என்னென்ன ரிசல்ட் தெரியும், கூடுதல் பிளஸ் கொடுத்துடக்கூடாதுங்கும் போது திமுகவை வாங்கி ஒரு முதலியார் செங்குந்த முதலியார் கேண்டிடேட்டை போட்டது ஸ்டாலினோட கள அரசியலை ஸ்டாலின் வந்து ரொம்ப துல்லியமா தெரிஞ்சு வச்சிருக்காருங்கிறத காட்டுது.
சரி, EVK Elangovan 60% மேலே ஓட்டு ஜெயிச்சாரு. இப்போ அதிமுக பாஜக கண்டெஸ்ட் பண்ணா சொல்லிட்டு திமுக ஓட்டு என்ன 80% வந்துருமா?
70% தாண்டுவாங்க நான் கருதுறேன். நான் அது ஒன்றும், நான் ஏற்கனவே 55% விக்கிரவாண்டியில் சொன்னேன், அது 63க்கு போனாங்க. இங்கேயும் நான் தான் கரெக்டாக சொன்னேன், 65 வரை போயிட்டாங்க. பெரிய அளவுக்கு ஒரு பெர்சன்டேஜ் கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அதில் வந்து பெரிய சீமான் இதை பயன்படுத்தி தமிழக அளவில் தன்னோட கருத்துக்களை சொல்லி நான் களத்தில் இருக்கேங்கிறத முன்னெடுத்துட்டு போவார்.
சரி, இதில் வந்து திரு லக்ஷ்மணன் அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. இந்த தேர்தலில் வந்து சீமானும் புறக்கணிச்சிருந்தா இப்போ ஸ்டாலினுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் போயிருக்கு, எதிர்கட்சிகள் மொத்தமாக புறக்கணிக்குது, அந்த அரசுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருக்குது அப்படின்ற ஒரு மெசேஜ் போயிருக்கும். பட் சீமான் புறக்கணிக்காதது வந்து ஸ்டாலினுக்கே ஒரு அட்வான்டேஜாக போகும்.
எங்க ஸ்டாலின் அட்வான்டேஜ் போனான்னா போகலான்னா லட்சுமணன் என்ன சொல்லிட்டு தெரிவாரு, எடப்பாடி அடிச்சு யாரதுக்கு நிற்கிறார் லட்சுமணன் சீமான், சும்மா தெரியாம என்ன தேதி எம்ஜிஆர் புண்ணாக்கு, எம்ஜிஆர் தான் ஊழல் பேரழிட்டாரு சீமான், ஜெயலலிதா தான் ஜெயலலிதா வீரப்பன் கொள்ளக்காரனா ஜெயலலிதாக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டாரு தம்பி லட்சுமணன். தேவையில்லாம என் தம்பி ஒருத்தர் வந்து வளரணும்னு நினைக்கிறாரு. உங்க திமுக எதிர்ப்புக்கும் அதுக்கும் சீமான் எதுக்கு தம்பி அரசியல் பண்ணணும்? சீமான் வந்து 1.1 தான் ஜெயலலிதா இருக்கும்போது இருந்தாரு. இப்போ வந்து ஒரு 8% வந்திருக்கிறாருன்னா எடப்பாடியை வீழ்த்தி தான் தம்பி வர முடியும். உங்க ரெட்டை உங்க எம்ஜிஆர், உங்க ஜெயலலிதா, உங்க சென்டிமெண்ட் எல்லாம் காலி பண்ணி தான் தம்பி வர முடியும். ஏன் தம்பி நீங்க புரியாம இருக்கிறீங்க? புரிஞ்சுடுங்க தம்பி. ஆனா நீங்க நாணயமான தம்பி தான். சசிகலா விஷயத்துல ஜெயிச்சிட்டீங்கன்னு நாங்க என்னவோ நினைச்ச முடிச்சிட்டீங்கன்னு எல்லாம் ஒத்துக்கிட்ட ஒரு தம்பி தான். தம்பி பிரியன் மாதிரி எல்லாம் இல்லை என்றாலும் நீங்க புரிஞ்சுடுங்க, சீமான் உங்க இதுக்கெல்லாம் சீமான் ஏன் பண்ண முடியும்? அவர் வளர்றதுக்கு அரசியல் பண்ணுவாருங்க. நீங்க வேணா சீமானை திட்டிக்கிடுங்க, ஏசிக்கிடுங்க, பட் ஒண்ணு புரிஞ்சுடுங்க, லட்சுமணனோ இவரு சவுக்கு சங்கரோ இவர் சுனில் கனகோலோ ஆதவ் அர்ஜுனாவோ சீமான் தான் லீடரா தன்னை எடுத்துட்டு தான் போவாரு. அதுல எடப்பாடி பலகீனப்பட்டா சீமானுக்கு என்ன, பலகீனப்படுத்தி தான் சீமான் அதுல வளருவாரு. ரெண்டு ஜாதி கட்சியா போன ஒருத்தரை நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் 2 லிப்ஸை வச்சு தான் சீமான் வளர முடியும். தனிச்சு நிற்கிறதுல எடப்பாடி பழனிசாமியை சீமான் பலகீனப்படுத்துவாரு. என்னங்க நீங்க உங்க விருப்பத்துக்கெல்லாம் இன்னொருத்தர் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சார், இப்போ நீங்கள் ரீசெண்டாக பல நேர்காணலில் ஒரு அன்கன்ஃபர்ம் நியூஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எடப்பாடி காங்கிரஸுக்கு 63 சீட் ஆஃபர் பண்ணாருன்னு சொல்கிறீங்க. இது வந்து பலர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. எப்படி காங்கிரஸ்க்கு 63 சீட்டு, திமுகவோட இருக்க காங்கிரஸ்க்கு 63 சீட்டு எடப்பாடி ஆஃபர் பண்ணுறா, அதனால என்ன லாபம் அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. காங்கிரஸும் ஈரோடு ஈஸ்ட் சீட்டை வந்து திமுகக்கே தாராக்கிறாங்க. அந்த காங்கிரஸுக்கு இப்போ 60 சீட்டை எப்படி ஆஃபர் பண்ணுறது நம்புற மாதிரி இல்லை.
அவர் வந்து காங்கிரஸ் ஏன் கூப்பிடலன்னு அபத்தமா பேசுறாரு சட்டசபையில.
ம்
அப்ப காங்கிரஸ் கூட்டணிக்கு அவர் ஆளா பறக்கிறாரு.
ம்
மெகா கூட்டணி அமைப்போன்னு சொல்றாரு. காங்கிரஸ் வராம எங்க மெகா கூட்டணி அமைக்க முடியும்? காங்கிரஸ் வராதுங்கிறது என் கருத்து, அது எனக்கு தெளிவா இருக்கிறேன் நான்.
இல்லை இல்லை, அது அதான் சார், நீங்கள் அந்த ஸ்டாலினோட சைக்கிளில் ஒன்றா போகலான்னு சொல்லும்போது அவங்க காங்கிரஸ் கமிட்டடாக இருக்காங்கன்னு தெரியுது, சரண்டர்னு தெரியுது. அப்படி இருக்கு. இது வந்து எடப்பாடி புரியாதா?
அவர் வந்து ஆஃபர் பண்றாருங்கிற தகவல் எனக்கு வருது.
ம்
சுனில் கனகோலு இதை முடிச்சு கொடுத்துருவோன்னு சொல்றாருங்க தகவல் வருது. அன்கன்ஃபார்ம்னு தான் நான் அந்த வார்த்தையோட தான் சொன்னேன்.
ம் ம்
அதை என்டார்ஸ் பண்ற மாதிரி அவர் வந்து காங்கிரஸ் ஏன் வரலன்னு அபத்தமா பாக்குறாரு. செல்வ பெருந்தகை அங்க இருந்தாரு. என்னைக்கு ராஜ்நாத் சிங் வந்தாரோ அன்னைக்கு ராகுல் காந்தி ரேட்டட் ஆகி ஸ்டாலினுக்கு ஸ்டேக்ஸ் வந்து உயர்ந்துட்டு, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி முத்தமிழறிஞர் கலைஞர் இல்லாத ஒரு உயரத்துக்கு சென்ட்ரல் பொலிட்டிக்ஸ்ல ஸ்டாலின் போயிட்டாரு. அதான் உண்மை.
ம்
சீமான் விமர்சனம் பண்ணாலும் சரி, எடப்பாடி பண்ணாலும் சரி, அந்த யதார்த்த உண்மை அதுதான். 0 சீட்டு எடப்பாடியை ஒரு பொருட்டா கூட பாஜக மதிக்கல. இங்க 4 பேரு பிரியன் மாதிரி அங்க வருது இங்க வருதுன்னு சொன்னா எவிடன்ஸ் இல்லாம சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்
நான் எவிடன்ஸோட சொன்ன விஷயம் இந்த ராஜ்நாத் சிங்கோட விசிட்டு, அதுல காங்கிரஸ் வந்து ஸ்டாலின் விழுந்தாச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுக்குறாருங்கிறதுக்கு ஏன் காங்கிரஸை கூப்பிடலன்னு இவர் காங்கிரஸுக்காக வருத்தப்படுறாரு. ஸ்டாலின்கிட்ட ஒரு ஒட்டுண்ணி மோடி சொன்னதுமே கம்ப்ளீட்டா ஸ்டாலினை நோக்கி இருக்கக்கூடிய காங்கிரஸை ஈரோடு கிழக்கு சீட்டையே கொடுக்கக்கூடிய காங்கிரஸ் அது இப்ப நடந்தது. அவர் சட்டசபையில அவருக்கு வேற ரெய்டு பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐடி அடிக்கும் போது அந்த கருத்தை அவர் சொல்றாரு. அப்ப நான் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது பாஜகவும் இவரை பொருட்படுத்தல. 22 எம்பி இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினை தான் பொருட்படுத்துறாங்க. பிரியனுக்கு இது தெரியல, பாஜக அதிமுக கூட்டணி கூட ஒருத்தருக்குமே இந்த தரவுகளை வச்சு விஷயம் பேச தெரியல. அவங்க உங்களுக்கு ஆசையை பேசுறாங்க. நானும் அன்கன்ஃபார்ம்டு நியூஸ் தான் சொன்னேன், அது எனக்கு கன்ஃபார்ம் கிடையாது. ஆனா அதுக்கு ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள், காங்கிரஸ் ஏன் கூப்பிடல, காங்கிரஸ் ஏன் கூப்பிடல, காங்கிரஸே அதை பற்றி கவலைப்படல. செல்வ பெருந்தகை அங்க போய் இருந்துட்டு வராரு. திமுக கொடுக்கறது எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டுன்னு அவங்க இருக்காங்க. இவரு ஆளா பறக்கும் போது எப்படியாவது ஒரு கூட்டணி கிடைச்சிராதா, மதசார்பற்ற கூட்டணி கிடைச்சிராதாங்கிறத 63 சீட்டு ஆஃபர் பண்றாரு. பார்லிமெண்ட்டுக்கும் அடுத்தால 20 சீட்டு தாரேன்னு சொல்றாருங்கிற அந்த அன்கன்ஃபார்ம்டு நியூஸை நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
ம் சரி, அப்படி வந்து இவருக்கு கொடுக்குறாருன்னா காங்கிரஸ் வந்து இந்த திமுக ஒரு நெருக்கடி இயல்பாக கொடுக்கணும்ல எடப்பாடி அரசு.
அதெல்லாம் இல்லைங்க. மோடி என்னைக்கு பாரசைட் ஒட்டுண்ணி காங்கிரஸ்ன்னு சொன்னாரோ அன்னைக்கு இவரு உமர் அப்துல்லா நிமிந்துட்டாரு, அகிலேஷ் யாதவ் நிமிந்துட்டாரு. ஸ்டாலின் காங்கிரஸ் வேணும்னு மதிச்சு வச்சுட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான். காங்கிரஸுக்கு வேற என்ன இருக்குது? போனா இண்டி கூட்டணி இந்தியாவில் அவுட்டு. எடப்பாடி கூட போய் எங்க ஜெயிக்க முடியும்? எடப்பாடி வந்து எடப்பாடி கூட போய் என்டிஏல இருக்கக்கூடிய ராமதாஸ் மட்டும்தான் ஜெயிக்க முடியும், வேல்முருகனும் ஜெயிக்க முடியும் திமுக கூட்டணியில. வேற யாரும் எடப்பாடி கூட போய் ஜெயிக்க முடியாது. ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட், எடப்பாடி கொடுக்கறது சீட்டு தான். 63 கொடுத்தாலும் கன்னியாகுமரியில ஜெயித்துருவாங்களா? இல்ல திருநெல்வேலியில ஜெயித்துருவாங்களா? என்ன இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு? இல்ல வன்னியர்பட்டில் எடப்பாடிக்கு நல்லா இருக்கக்கூடிய இடத்துல காங்கிரஸுக்கு என்ன இருக்கு? ஒரே ஒரு கட்சி தான் எடப்பாடியை வச்சு ஜெயிக்க முடியும். ஒரு உருப்படியான ஒரு கட்சியாட்டு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் ஜெயிக்க முடியும். தேமுதிக ஓட் கன்வெர்ட் ஆகி சீட்டு வருமா? இதுதான் ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் சுனில் கனகோலுவும் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். தம்பி லட்சுமணனே வேணாங்க சேர்த்துடுங்க, சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். எடப்பாடியை நம்பி சீட் கன்வெர்ட் ஆகும்னு யாரும் வரமாட்டாங்க. இவரு ஆஃபர் பண்ணலாம் 63ன்னு ஆஃபர் பண்றாருங்கிற ஒரு அன்கன்ஃபார்ம்டு நியூஸை தான் சொல்றேன். நான் இதுல மற்றபடி தெளிவா இருக்கிறேன்.